அப்படி இவர்களுக்கு 8ஆம் இடத்துலயே இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்ததுனால ஒவ்வொருத்தரும் எதையோ சமாளிச்சு வந்திருப்பாங்க, சவால்களை எதிர்கொண்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த உடம்பையும் இந்த மனசையும் காப்பாத்திக்கிறதுக்கு அனுச நட்சத்திரக்காரர்கள் போராடி இன்னைக்கு ஒரு ஆயுளோட இருக்கிறாங்க. அந்த ஆயுளையே வென்று வந்திருக்கிறாங்க, யம தர்மராஜனுக்கே டஃப் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்றதே அனுசத்தினுடைய ஒரு பெருமைன்னு எடுத்துக்கலாம். பிறக்கும்போது ஆயுளோட போராடி, பிறக்கும்போது உடல்நிலையோட போராடி, பிறக்கும்போது மனநிலையோட போராடி, ஒரு கட்டத்துல பொழைச்சு நம்மளும் ஆளா வந்துட்டேன்டான்னு நினைக்கும் போது, நான் சொல்லக்கூடிய தசை வரும்போது ஏன்டா நம்மளாம் தப்பிச்சு வந்தான், கருவுலையே கலைஞ்சிருக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அனுச நட்சத்திரத்துல ஒரு மனவேதனை ஒரு தசையில வந்து நிற்கும்.
ஓ. ம்.
அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதை தாண்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த நட்சத்திரம் உயரிய நட்சத்திரமாக ஜொலிக்கும்.
ஓ.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் பெரிய சாதனையாளர்களாக ஜொலிப்பார்கள். ஆனா இந்த ஒரு ஸ்ட்ரகிளை அவங்க சந்திச்சு தான் ஒரு உச்சத்தை நோக்கி போவாங்க. ஏன்னா சனியே தாமதப்படுத்துகிற கிரகம், தடைகளை உண்டு பண்ற கிரகம், சோதிக்கக்கூடிய கிரகம், வாசல் வரையும் கூட்டிட்டு போயிட்டு உனக்கு இல்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம்.
ம்.
அனுச நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஒரு விஷயத்தை போராடி ஜெயித்து வெற்றி பெற்று அதை அனுபவிக்க போகும்போது கையில இருந்து அது இன்னொருத்தருக்கு பயன்படும் விதமா போயிடுறது. அந்த நிலையை அவர்கள் வந்து நிறைய தடைகளை சந்தித்து தான் வாழ்க்கையில ஒரு வெற்றியை தொடுவாங்க அப்படிங்கிறது நட்சத்திரத்தினுடைய ஒரு சிறப்பு.
ஓகே.